Wandering Villages Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க. இன்னைக்கு வந்து நம்ம 600ல இருந்து 700 வருஷம் முன்னாடி கட்டப்பட்ட ஒரு பழமையான மண்டபம் இருக்கிற கோவில்ல தாங்க இருக்கோம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தூரத்துலயும், கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 17 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குங்க. ஆமாங்க, இன்னைக்கு வந்து நம்ம தோரணவாவி அப்படிங்கிற கிராமத்துல இருக்கிற அருள்மலை முருகன் கோவில்ல தாங்க இருக்கோம். இங்க இருக்கிற சாமியோட பேரு வந்து கிருபாகர சுப்பிரமணிய சுவாமிங்க. இது வந்து தோரணவாவி அப்படிங்கிற ஒரு கிராமத்துலதான் இருக்கு. கிராமத்துலனா கிராமத்தை ஒட்டி இல்லைங்க, கிராமத்தை விட்டு தள்ளி இருக்கு. ஒரு அழகான அமைதியான இடத்துலதான் இருக்கு. பக்கத்துல பூரா மரங்களா தான் இருக்கு. ஒரு சின்ன குன்றுல தாங்க இருக்கு. அதுவும் ஆலமரங்கள் முன்னாடி சைட்ல எல்லாமே இருக்குங்க. ஒரு அமைதியான ஒரு தோற்றத்தை தான் கொடுக்குதுன்னு சொல்லணும். நம்ம இப்ப கோயிலோட முன்பகுதியில தாங்க இருக்கோம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு மத்தியான வேலைக்கு முன்னாடி தான் இந்த கோயிலுக்கு போனோங்க. முன்னாடி பாத்தீங்கன்னா மண்டபம் எல்லாமே இருக்கு. கல்யாண மண்டபம், விசேஷங்கள் வைக்கிறதுக்கான மண்டபங்கள் இருக்கு. நம்ம வண்டிகளை உள்ளே நிறுத்திக்கலாம், இல்ல வெளியில கொண்டு நிறுத்திக்கலாம். அதே மாதிரி கோயிலோட படிக்கட்டுகள் ஆரம்பிக்கிற இடத்துல வந்து ஒரு அழகான ஒரு விநாயகர் கோயிலுமே இருக்குங்க. ஒரு திறந்த விநாயகர் கோயில் கூட சொல்லலாம். இந்த கோயில் கொஞ்சம் ஊரை விட்டு தள்ளி இருக்குங்காட்டி ரொம்ப பேர் வர்ற மாதிரி தெரியலைங்க. கண்டிப்பா நான் முருகர் விசேஷ நாட்கள்ல கண்டிப்பா கூட்டம் நிறைய வரும்னு தான் எனக்கு தோணுது. முன்னாடி இப்ப நம்ம பார்த்துட்டு இந்த விநாயகர் சாமி கும்பிட்டுங்க. அடுத்ததா வந்து இந்த படிக்கட்டு பாதை வழியா நம்ம ஏற போறோங்க. படிக்கட்டுகளோட தொடக்கத்திலே பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமே வந்து குட்டியான யானைகளோட சிலை இருக்குங்க. அது நீங்க நேர்ல பார்க்கும்போது அது பார்த்தா அது உண்மையான குட்டி யானை மாதிரிதான் இருக்கு. அந்த மாதிரி அது அழகாவே வந்து அமைச்சு வச்சிருக்காங்க. உண்மையிலேயே அது ஒரு பாராட்டுக்குரிய விஷயங்க. இந்த படிக்கட்டுகள் பாத்தீங்கன்னா வெறும் 60 படிக்கட்டுகள் தாங்க. யார் வேணாலும் ரொம்ப ஈஸியா ஏறிடலாம். ஒரு 5 நிமிஷம் அவ்வளவுதான் ஆகும். வயசானவங்க கூட ஈஸியா ஏறுற மாதிரி சின்ன சின்ன படிக்கட்டுகள் தான். ஸோ இங்க ஏறுறதுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. இந்த படிக்கட்டுகள் எல்லாமே ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கோயில் வந்து appuchimar madam அப்படிங்கிற ஒரு மடம் தான் வந்து இந்த கோயிலை வந்து நடத்திட்டு வர்றதா வந்து சொல்றாங்க. சரி, இப்ப நம்ம படிக்கட்டுகள்லாம் ஏறிட்டு நம்ம அப்படியே உள்ள போக போறோங்க. கோயில் உள்ள போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இங்க வந்து இடும்பருக்கான ஒரு சின்னதா ஒரு சிலை இருக்குங்க.
கோயில் பார்க்கவே ரொம்ப பழமையான ஒரு தோட்டத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு குதிரையும் அங்க கீழே வந்து ஒரு பக்தர் மாதிரி ஒரு சின்ன பையன் மாதிரியான ஒரு சிலையுமே இங்க வச்சிருக்காங்க. நம்ம கோயில ஒரு சுத்து சுத்திட்டு அதுக்கப்புறமா போறோங்க. தட்சிணாமூர்த்தி சிலை இருக்கு. எல்லாமே வந்து ரொம்பவே நீட்டா இருக்குன்னு தான் சொல்லணும். நல்லா சுத்தமா வச்சிருக்காங்க. சுத்தி வர பாத்தீங்கன்னா வேற எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தாங்க எந்த ஒரு கோயிலுக்குமே வேணும். சுத்தி வர கடைகள் வண்டிகள்னு கஜ கஜ கஜன்னு இருந்தா உங்களுக்கு அந்த கோயிலே ஒரு மாதிரியா இருக்கும். பட் இந்த கோயில் இங்க கன்னிமார் அம்மன் போட்டிருக்காங்க. இங்க நான் ஒரு மாதிரி கிட்டத்தட்ட மத்தியான வேலைங்காட்டி வெயிலுமே நல்லாவே இருக்கு. நம்ம கோயில் பின்பகுதியை ஒரு சுத்தி பாருங்க. இந்த தூண்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. ஒரு பக்கம் வந்து விஸ்வநாதருக்கான ஒரு சன்னதி இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா விஷாலாட்சி சமேத லிங்கேஸ்வரர் இருக்காங்க. அப்புறம் நவகிரகங்களுக்கான ஒரு சன்னதியுமே இருக்கு. சனி பகவானுக்கு சன்னதி இருக்கு. நாகர் உடனான ஸ்ரீ விநாயகர், இந்த மாதிரியான இவங்களுக்கெல்லாம் இந்த சாமிகளுக்கு எல்லாமே வந்து சன்னதிகள் இருக்குங்க. இந்த கோயிலோட சிறப்புன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற தூண்கள், அதனோட அதுல இருக்கிற சிற்பங்கள் அப்படின்னு சொல்லாங்க. நம்ம என்ன சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இங்க சுத்திலுமே நிறைய மரங்கள் இருக்கு, ஆலமரம் இருக்கு. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா 27 நட்சத்திரங்களுக்கு உகந்த மரங்களை வந்து இந்த கோயிலை சுத்தி நட்டு வச்சிருக்கிறதா வந்து சொல்றாங்க. அது வந்து கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம் கூட சொல்லலாம். நிறைய மரங்கள் பொதுவாகவே இருக்கு. ஆனா அந்த 27 நட்சத்திரங்களுக்கு தேவையான மரங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிறைய சின்ன சின்னதா வந்து சந்நிதிகள் உள்ள இருக்குங்க. இந்த கோவிலுக்கு என்ன விசேஷம்னு பார்த்தா புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு சுவாமி அருள் தராருங்கிறாங்க. திருமண தடை நீங்கிறதுக்கு அருள் கொடுக்குறாருங்கிறாங்க. அதே மாதிரி பேசாம இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து பேசுறதுக்கான ஒரு சக்தி அருள் வந்து இந்த முருகர் வந்து தராரு அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. பொதுவா தடைகளை வந்து நீக்கிற ஒரு முருக கடவுளா வந்து இந்த அருள்மலையில வந்து இருக்காரு. இங்க நீங்க முன்னாடி பாத்தீங்கன்னா 2 கதவு இருக்கு. ஒண்ணு உள்ள போயிட்டு இன்னொன்னு வழியா வர்ற மாதிரி இருக்கும் போல இருக்கு. ஞானத்தின் வடிவமா வந்து இங்க இருக்கிற முருகர் இருக்காருங்க. அதனால வந்து நம்மளுக்கு ஞானத்தை நல்லாவே தருவார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நம்பிக்கை வந்து இந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு வந்து இருக்குதுங்க. இந்த அருள்மலையில வந்து கோயில் வந்து காலையில 7:30 இருந்து மத்தியானம் வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி சாயந்தரம் 4 மணிக்கு மேல இருந்து ஒரு 6:30 7 மணி வரைக்கும் இருக்கு போல இருக்கு. அப்புறம் எல்லா முருகர் விசேஷ தினங்கள்லயும் இந்த கோயில் வந்து திறந்திருக்கும். அந்த டைம்ல வந்து நிறையவே வந்து பக்தர்கள் வர்றாங்க. அதே மாதிரி இந்த கோயில் இருக்கிற கருவறையில இருக்கிற மூலவர் வந்து நிக்கிற கோலத்துல வந்து இருக்காருங்க. அவருக்கு துணைவிக்கு சந்நிதி வந்து கிடையாது. அதே மாதிரி இந்த கோயில்ல துவஜஸ்தம்பம், பலிபீடம், மயில் வாகனம் இதெல்லாமே வந்து கிழக்கு பக்கமா இருக்குங்க.
இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, கொங்கு மண்டலத்துல இருக்கிற எல்லா கோயிலுமே வந்து கார்த்திகை தீப திருவிழாங்கும் போது பயன்படுத்துற விளக்கு தூண் வந்து இந்த கோயில்ல இருக்கிற நுழைவாயிலுமே இருக்குங்கிற விஷயம் வந்து நம்மளுக்கு தெரியுதுங்க. ரொம்பவே வந்து ஒரு அழகான முருகர் கோயில் இது. நீங்க இந்த பக்கம் போகும்போது கண்டிப்பா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இங்க இருக்கிற அமைதியான சூழ்நிலை வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்மள நல்லாவே ஆச்சரியப்படுத்துற அமைதியா இருக்கிற கோயில் பத்தி ரொம்ப விவரங்கள் தெரியலைங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு, அதாவது இந்த சாமிக்கு வந்து ஏன் கிருபாகர சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு பேர் வந்து அப்படிங்கிற விஷயம் தெரியல. ஸோ ஆனாலும் இந்த கோயிலுக்கு நம்ம போனா நமக்கு ஒரு மன நிறைவும் ஒரு அமைதியும் கிடைக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம மறுக்க முடியாத உண்மை. அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இது ஊருக்கு வெளியில அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லாங்க. நீங்க Gobichettipalayam Erode போகும்போது கண்டிப்பா இந்த கோயிலுக்கு போக முயற்சி பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற வீடியோஸ் பாருங்க. நன்றி.